ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டாப்பிக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் அர்ச்சனாவும் மாற்றி மாற்றி லைவ்ல நீங்கள் தான் டைட்டில் வின்னர், நீங்கள் தான் டைட்டில் வின்னர். ஒரு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காஃபி சாப்பிட்டீங்களானா டிஃபன் சாப்பிட்டீங்களானா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கிரிஞ்சாக மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பெட்டி எடுக்க போகும்போது மாயா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஒன்று அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து மிரட்டுறாங்க. ம் எதுக்கு அப்படியே எச்சரிக்கிறாங்க மாயாவை, ஏதாவது கையையே வச்சா அவ்வளோதான் ஒன்று அப்படின்ற மாதிரி, ஐம்பது லட்சத்தை எடுத்துகிட்டு போங்கங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து போகிறாங்க, நான் எடுக்க போகிறேன் எடுக்க போகிறேன்னு சும்மா வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து எடுக்க போகிறவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ உங்களுடைய லாஜிக் படி, அர்ச்சனாவுடைய லாஜிக் படி யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாதுல்ல, அவங்க போய் எடுக்கிறாங்கல்ல, சரி நீங்கள் போய் எடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடாது வின் பண்ணிட்டு போங்கன்றது. சரி அப்படி சொன்னாலும் பரவாயில்லைங்க, அதை விட மேலே ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அது வந்து இன்னும் கடுப்பாகுது. டேய் உங்களை நம்பி வெளியே வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க அர்ச்சனா நம்பி அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு தக்லைஃப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் வந்து உங்களை பார்க்கணும் கமல் சார் கூட, நான் வந்து ஸ்டேஜுக்கு கீழே எல்லா கண்டஸ்டன்ஸ் கூடயும் நான் உட்காந்துட்டு இருப்பேன். ஸோ உங்களை பார்த்துட்டு நான் வந்து மாயா அப்படின்னு கத்துவேன், அப்போ வந்து கமல் சார் வந்து உங்கள் கையை தூக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எதுக்கு இப்போ நான் வெளியே போயிட்டேன்னா அப்புறம் யார் கத்துவா அந்த பொசிஷனில், நீங்கள் தானே கத்துவீங்க அப்படின்ற மாதிரி மாயா வந்து திருப்பி ப்ரூட்டில் அட்டாக் பண்ணுறாங்க. அர்ச்சனா நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி அர்ச்சனா மூஞ்சி வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. இன்னொரு சைடு இவங்க வந்து அர்ச்சனா டைட்டில் வின்னர் அப்படின்னு பிலீவ் பண்ணிட்டு இருக்காங்க, மா அர்ச்சனா வந்து மாயா தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி பிலீவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ப்ரொமோலாம் வந்து மாயாவை ஓட விட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ அர்ச்சனா ஓட விட்றாங்க. நைட் இன்விசிபிள் ஆகி மாயா போய் அந்த க கையை வச்சு போய் நீ எடு பெட்டி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ப்ராங்க் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து டெவலப் ஆகுது அப்படிங்கிறது தான். பஸ் கேமுக்காக ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன் சல்லி பைசாவுக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது இந்த கேமில். இவங்களுடைய நிலைப்பாடு இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ இவங்க அவங்க புகழ்றதும் அவங்க இவங்க புகழ் புகழ்றதும் ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அடுத்து தினேஷுக்கு வந்து அடிபட்டிருக்குல்ல, முட்டியில் வந்து கொஞ்சம் ஸ்வெல்லாக இருக்குது, ப்ளஸ் கால் பாதத்தில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஊன முடியாமல் ஒரு லெவலுக்கு இருக்குது. ஸோ இன்னும் த்ரீ டேஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக சனிக்கிழமை எபிசோடுக்கு கமல் சார் முன்னாடி அவர் வந்து ரெடி ஆயிடுவார் நினைக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் நடக்கிறதுக்கு சிரமம் தான், ஏன்னா ஸ்வெல்லிங் எனக்கும் ஏற்பட்டிருக்கு. மற்றபடி அவர் பணப்பெட்டிலாம் எடுக்கலை, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக தான் இருக்கார். ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டாரு, எதுவுமே வந்து அவருக்கு மேஜரான போர்ஷன் எதுவும் வந்து இதாகல. ஒன்லி டியர் ஆகிருக்கு. டியர்னா உள்ள சதை லைட்டாக கிழிந்து அது வந்து கொஞ்சம் வீங்கி இருக்குது அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. He is fine and safe, ready to go அப்படிங்கிறது தான். நல்ல வேளை ஆண்டவனாக பார்த்து இந்த ஒரு ரெண்டு நாள் வந்து ரொம்ப பேசுகிறடா நீ உட்கார் மூடிட்டு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு உட்கார வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது அவருடைய கேமுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்து வந்து விசித்ரா மாயாட்ட வந்து செமையாக சொன்னாங்க. மாயா வந்து நீங்கள் ஃபேக் மம்மி ஃபேக் மம்மி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா? நீங்கள் தான் தெரிஞ்சு போச்சுல, அர்ச்சனா தான் வின் பண்ணுவான்னு சொல்கிற நீ. நான் விசித்ரா சொல்கிறது பாருங்க. அப்போ நீ ஒம்பது லட்சம் வந்துருச்சுல, எடுத்துகிட்டு ஓட வேண்டியதானே, எதுக்கு நீ இருக்க? அர்ச்சனா ஜெயிப்பான்னு தெரியுது இல்லை. இல்லை மம்மி எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காசு வரணும். சரி ஓகே, அடுத்து பதினோரு லட்சம் வரும், அப்போ நீ எடுத்துகிட்டு போ சரியா அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் எடுக்கலையா அப்படின்றாங்க. நான் எடுக்க மாட்டேன், நான் ஃபைனல் வந்து போகணும், எனக்கு அந்த ஸ்டேஜில் போய் நிற்கணும் அப்படின்றது விசித்ராவுடைய ஆசையாக இருக்கிறது. ஸோ அது நடக்குமா அப்படிங்கிறது இந்த வாரம் எண்டில் வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேஃபாக தான் இருக்காங்க இப்போதைக்கு. பட் இருந்தாலும் நம்ம ஆட்கள் விஜய் டிவியில் யாரை நம்புறது எப்படி நம்புறதுன்னு தெரியாது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணுவாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அப்புறம் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் லைவ்ல நடந்துட்டு இருக்குங்க. வேறு எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர் எதுவும் இல்லை. ஒரு டாஸ்க் வந்து விளையாண்டாங்க, அதில் பூர்ணிமா வந்து வின் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. ஐஸ்கிரீம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. டாஸ்க்கு அவ்வளோ செட்டு போட்டவங்க ஐஸ்கிரீம் வந்து இந்தா அப்படின்ற மாதிரி சார்லி ஒரு படத்தில் ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இல்லை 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 அப்படிம்பார்ல, அந்த மாதிரி கொடுத்து விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.